பார்த்துட்டு தான் கர்த்தர் எழுந்தருளி ஆசீர்வதிக்கிறார். சாலமோனே, உனக்கு என்ன வேணும் என்கிட்ட கேளுப்பா. இது மாதிரி இவன் கேட்கறது எனக்கு ரொம்ப பிரியமா இருக்குன்னு. ஏன்னா இவன் வந்து தாவீது வந்து நல்ல மனுஷன் தான், இல்லைன்னு சொல்ல. என்னைக்கோ நடந்ததெல்லாம் எட்டுன்னு வந்து வச்சு அதுக்கு நியாயம் தீர்த்துனே இருக்கான். சாவறதுக்குள்ளே எல்லாரும் சாவணும்டா, இவங்களெல்லாம் விட்டு போனோம்னா உனக்கு பிரச்சனை, அதுக்கு தான் உன்னை போட சொல்றது தெரியுதா? உனக்கு தெரியாது அரசியல். நான் நான் சின்ன வயசுல இருந்து வந்திருக்கிறேன். நீ வந்து ராஜாவின் குமாரனா எடுத்திருக்க. எனக்கு பின்னணியும் இல்லை முன்னணியும் எல்லாம் ஒரு இழவும் கிடையாது. எல்லாம் நானே உருவாக்குனது இதெல்லாம் கர்த்தர் நாமத்தில். எனக்கு தெரியும். எனக்கே இவனுங்கெல்லாம் கட்டுப்பா கடகாத கிடர்களாக இருக்காங்க. யோவாபு இவன் அவன்லாம் சீமையெல்லாம் நாளைக்கு நீ சின்ன பையன், நீ வந்தால் உன்னை வச்சு செஞ்சிருவானுங்க அவனுங்க. அதனால தான் உன்னை போடுன்னு போடுன்னு சொல்லின்னு இருக்கிறது. சொல்றத ஒண்டி செய்ய, நீ ஏன் இது பண்ணுற அப்படின்னா என்ன ஆகும் சாலமோனுக்கு? சாலமோன் இந்த அளவுக்கு எடுத்துன்னு போல அப்படியே ஆக கடவுது. தகப்பன் சொல்றது தட்டாத செய்கிற புள்ள அது. அதுக்கப்புறம் கர்த்தர் பார்க்கிறார், நீ இவ்வளோ அவனை அவன் சொல்லி சொல்லி நீ செய்யறதுக்கு நீ என்ன கேட்டு செய்யலாமே. அதுக்கு தான் இந்த தேவ தரிசனத்துடைய நோக்கமே தான். தாவீது சில நிறைய தவறு செஞ்சிருக்கிறார், இல்லைன்னு சொல்ல. ஆனால் இது இது வந்து சாலமோனுக்கு வந்து தாவீது அப்படி ஓதி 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 அவனை வெட்டி இவனை வெட்டி இவனை கொலை பண்ணு அவனை கொலை பண்ணு, உன் யுக்தியின்படி செய், அவனை சமாதானத்தை இறங்கூடாத, இவனை சமாதானத்தோடு இறங்கூடாத, அவன் அரை மயிர பாதாளத்தில் இறங்கூடு, இப்படிலாம் சொன்னால் என்ன அர்த்தம்? ஏதோ கொஞ்சம் உள்ள ரெண்டு தட்டு தட்டி வைடா டிபார்ட்மெண்ட்டில் சொல்லினா பிரச்சனை இல்லை. ஃபுல்லாகவே போட்டுருன்னா பயப்படுது பாப்பா தம்பி, என்னடா இது, இதானா சிங்காசனம், டேய் எவ்வளோ ரத்தத்தெல்லாம் பார்த்து வந்தவன்டா நான், அந்த மாதிரி தாவீது. இதுக்கு தான் கர்த்தர் சொன்னது, ஆலயத்தை உன் கையில் கட்டலை நான், உன் குமாரன் கையில் கட்டினேன்னு சொன்னதுக்கான காரணம் இதுதான். இந்த அரசியல் வேற. அப்புறம் ஆண்டவர் சொல்றார், சாலமோன் இந்த காரியத்தை கேட்டது கர்த்தருடைய பார்வைக்கு உகந்ததா இருந்தது. தேவன் அவனை நோக்கி, நீ உன் நாட்களை கேளாமலும் ஐஸ்வர்யத்தை கேளாமலும் சத்துருவின் பிராணனை கேளாமலும் இந்த காரியத்தை கேட்டு ஞானம் சொல்ல ஏற்ற ஞானத்தை வேண்டிக் கொண்டபடியினால உன் வார்த்தையின்படி செய்தேன், ஞானம் உணர்வுள்ள இருதயத்தை உனக்கு தந்தேன். இதெல்லாம் சாயந்தரம் நம்ம பார்ப்போம். சாலமோன் ஜபத்தை குறித்து சாயந்தரம் பார்ப்போம். இப்போ எதனாலே சாலமோனுக்கு உடைய விண்ணப்பம் கர்த்தருக்கு உகந்ததாக இருந்ததுன்றதுக்காக சொல்கிறேன். நீங்கள் கூட ஆவிக்குரிய நாமத்தில் இருக்கிற தேவதாசர்கள் ஏதாவது தவறுகள் இருக்கும் அவங்க வாழ்க்கையில, பாலியல் சர்ச்சைகள் ஏதோ கேள்விப்படலாம். அதிலெல்லாம் போய் தயவுசெய்து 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 கெஞ்சி மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன், எதுலேயும் இன்வால்வ் ஆகாதீங்க. No comments on that. அது நமக்கு பொல்லாப்பை உண்டு பண்ணும். முடிஞ்ச வரைக்கும் இதிலெல்லாம் கரைப்படுத்தாமல் உங்களை காத்துக்கொள்ளுங்க, கிருபையை காத்துக்கொள்ளுங்க. எதுவும் நம்மெல்லாம் செய்யக்கூடாது. அதெல்லாம் முடிஞ்சால் ஜெபிங்க, முடியலாம் விட்டுருங்க, வேணாம் அது கூட அப்படின்னா விட்டுருங்க. ஆனால் எதுவும் எடுத்து கவுத்துன்னு பேசிடாதீங்க, உங்களுடைய கருத்தை தெரிவிக்காதீங்க. கர்த்தர் பார்த்து கொள்வார். நம்ம சாயந்தரம் மீதி அந்த பார்ப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி கர்த்தர் நோக்கி பார்ப்போம்.